வணக்கம், இது கரு டிவி. நான் உங்கள் karu js manimaran. இன்னைக்கு நாம திருப்புவனம் கோயில் காவலாளி Ajithkumar அவர்கள் போலீசாரால் அடித்து கொல்லப்பட்ட சம்பவத்தை பற்றி தான் நம்ம பேச போகின்றோம். 4 பேர் நம்மளை அடிக்க வந்தால் அவங்கள்ட்ட காப்பாற்றிக்கிறதுக்காக நாம் காவல் நிலையத்தை அணுகுவோம். காவல் நிலையத்தில் இருக்கும் 4 போலீசாரே நம்மை போன்ற ஒருவரை துன்புறுத்தி அடித்து கொண்டிருக்கின்றனர். இந்த காவல் மரணங்கள் காலகாலமாக நடந்துட்டு வருது. மிக பரபரப்பாக பேசப்பட்ட விஷயங்களை மட்டும் நான் சொல்கிறேன். சாத்தான்குளத்தில் நடந்த சம்பவத்தை நம்ம யாரும் மறந்திருக்க மாட்டோம். ஜெயராஜ் பென்னிக்ஸ். இப்போ பரபரப்பாக பேசப்பட்டு வர ஒரு காவல் மரணம், திருப்புவனம் கோயில் காவலாளி திரு Ajithkumar அவர்கள் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவங்கள் தொடர் சம்பவங்களாக நடந்துட்டு வருது. ஒரு காவல்துறைக்கான அதிகார எல்லை எங்கே வரைக்கும் வகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு குற்றவாளி குற்றம் சுமத்தப்பட்டால் அவரை விசாரிக்க வேண்டியது காவல்துறையுடைய பங்கு. விசாரித்து குற்றவாளியிடம் உண்மையை வரவழைக்க வேண்டியது காவல்துறையோட பொறுப்பு. ஒருவரை அடித்து துன்புறுத்தி வாங்க வேண்டுமா என்றால் அது கிடையாது. போலீசாருக்கென்று ஒரு திறமை இருக்கிறது. அந்த உத்திகளை படித்து தான் காவல்துறையில் அவர்கள் பயின்று வென்று வந்திருக்கிறார்கள். இன்று காவலாளியாக ஆகியிருக்கிறார்கள். இவர்கள் காவலாளி ஆவதற்கு முன் இவர்களும் ஒரு சாதாரண குடிமக்கள் தான், அல்லது இவர்தான் அவரது குடும்பத்தில் முதன் முதலில் காவல்துறைக்கு வந்திருப்பார் என்றால் இவருக்கு முன்னால் இருந்தவர்களும் இவருக்கு பின்னால் இருப்பவர்களும் ஒரு சாதாரண குடிமக்கள் என்பதை அந்த காவலாளி மறந்துவிடக்கூடாது. நிகிதா என்ற பெண் தன்னுடைய காரை பார்க் செய்ய கொடுத்ததாகவும், மீண்டும் நாங்கள் வந்து பார்க்கும்போது நாங்கள் வைத்திருந்த நகையை காணவில்லை என்று அந்த நிகிதா என்ற ஒரு பெண்மணி குற்றம் சாட்டுகிறார், அவ்வளவுதான். அது நிரூபிக்கப்படவில்லை. இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டிருந்தால் கூட அடிக்கக்கூடாது. அவர் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்ய வேண்டும். நீதிமன்றம் அவருக்கு என்ன தண்டனையோ அந்த தண்டனையை கொடுக்க போகிறது. கையும் களவுமாக இந்த குற்றவாளியை பிடித்திருக்கிறார்கள் என்றால் உடனே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி இவர் இந்த குற்றத்தை செய்திருக்கிறார் என்று சொன்னால் நீதிபதி அவருக்கு அதற்கான தண்டனை சட்டப்படி என்ன இருக்கிறதோ அதை அந்த குற்றவாளிக்கு அளிக்கப் போகிறார். இதுதான் ஒரு சட்டத்தின் படி நடக்க வேண்டுமென்றால் நடப்பது. இதை மீறி பாத்ரூமில் வழுக்கி விழுபவர்கள், இதை போல் அடித்து கொல்லப்படுபவர்கள், இதெல்லாம் வந்து ஒரு காவல்துறைக்கான பணியில் வந்து சேராது, மனித உரிமை மீறலில் வந்து சேர்ந்துடும். இந்த மனித உரிமை மீறலை தான் இப்போ இந்த காவலாளிகள் செய்திருக்கிறாங்க. ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை விசாரணை என்ற பெயரில் அழைத்து சென்று அந்த கோயிலுக்கு பின்புறம் வைத்து அவரை அடித்து ஆயுதங்களால், ஆயுதம் என்றால் கத்தி கபடா வைத்திருந்தால் தான் ஆயுதம் அல்ல, ஒருவன் உயிர் போகும் அளவிற்கு அடிப்பதற்கு எது உதவியதோ அது ஒரு ஆயுதம். 4 காவலர்கள் மனிதாபிமானம் இல்லாமல் தாக்குகிறார்கள். தண்ணீர் கேட்ட பொழுது கூட கொடுக்காமல் தாக்குகிறார்கள். குற்றவாளி என்றால் தண்ணீர் கூட கொடுக்கக்கூடாது என்று சட்டத்தில் இடம் இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை, இருப்பதற்கும் வாய்ப்பில்லை. சமீபத்தில் கேள்விப்பட்டிருப்போம், சில நடிகர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி அவர்களை சார்ந்தவர்களுக்கும் போதைப் பொருளை கொடுத்து அவர்களையும் அடிமையாக்கிய குற்றத்தில் கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்த உடனே என்ன செய்தார்கள்? அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார்கள். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய உடனே என்ன நடந்தது? அங்கிருந்து அவரை சிறையில் அடைத்தார்கள். சிறையில் அடைத்த பொழுது என்ன நடந்தது? அவர்கள் எங்களுக்கு ஏ கிளாஸ் வசதியுடன் சிறை வேண்டும் என்று கேட்கிறார்கள். உடனே அவர்களுக்கு அதுவும் அளிக்கப்படுகிறது. ஏ கிளாஸ் சிறையில் அவர்கள் தங்கியிருக்கிறார்கள். குற்றவாளி தண்டனை அனுபவித்தார் என்று சொல்ல முடியாது, தங்கியிருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது சாதாரண ஒரு குற்றவாளிகளுக்கு இல்லாத ஒரு வசதியுடன் அவருக்கு ஒரு சிறைச்சாலை இருக்கிறது என்றால் அது தண்டனையில் சாராது. அங்கு தங்கியிருந்து ஜாமீன் கேட்டார்கள், அவர்களுக்கு ஜாமீனும் கிடைத்தது, அவர்கள் வெளியே வந்து விட்டார்கள். கையும் களவுமாக குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டவர்களுக்கே சிறையில் ஏ பிரிவு வசதியுடன் சிறைச்சாலை கிடைக்கிறது. ஆனால் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார், குற்றம் நிரூபிக்கப்படவில்லை, குற்றம் செய்தவர் கையும் களவுமாக பிடிக்கப்படவில்லை, அவர் குற்றவாளி என்று இன்னும் அறிவிக்கப்படவில்லை, அவரை காவலாளிகள் அடித்து துன்புறுத்தியிருக்கிறார்கள். இந்த விஷயத்துல தான் நம்ம சாமானியனா இந்த காவல்துறையை ஒரு கேள்வி கேட்க ஆயத்தப்படுகிறோம். இந்த காவல்துறை ஒரு பிரபலமான நடிகர்கள் கைது செய்யப்படும் பொழுது அவரை உடனே நீதிமன்றத்திற்கு அழைத்து சென்று நீதிமன்றம் என்ன தண்டனை கொடுக்கிறதோ அந்த தண்டனையை வாங்கி கொடுக்கிறார்கள். அவருக்கு ஏ கிளாஸ் சிறை கிடைக்கிறது. உயர்தர குற்றவாளிகளுக்கு ஒரு சட்டமும், சாதாரண ஒரு மனிதனுக்கு குற்றவாளி அல்ல, குற்றவாளியாக கருதப்படுபவர் அவ்வளவுதான். முன்பின் இவர் மேல் எந்த வழக்கும் எங்கும் கிடையாது, ஒரு திருட்டு வழக்கு கிடையாது, ஒரு அடிதடி வழக்கு கிடையாது. அவரை குற்றவாளி என்று நீங்கள் கருதி அவரை அடித்து அவர் வாயில் இருந்து ஒரு உண்மை வர வேண்டும் என்று நினைத்தால் இதற்கு பெயர் என்னவென்று நமக்கு தெரியவில்லை. நிரூபிக்கப்பட்டாலும் உயர்தர குற்றவாளிகளுக்கு ஏ கிளாஸ் சிறை கிடைக்கிறது. நிரூபிக்கப்படவில்லை என்றாலும் இந்த போலீசாரே கையில் சட்டத்தை எடுத்துக்கொண்டு அந்த குற்றவாளிக்கு மரண தண்டனை அளிக்கிறார்கள் என்றால் இந்த கொடுமை தட்டி கேட்க வேண்டிய ஒரு கொடுமையா இல்லையா? இது அரசியல் செய்ய வேண்டிய களம் அல்ல, இதுதான் முக்கியம். இது அரசியல் செய்ய வேண்டிய களம் அல்ல. சாத்தான்குளத்தில் இதே சம்பவம் நடந்த பொழுது டிவியில் பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன முதல்வர் இன்று உங்கள் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று சாத்தான்குளத்தில் நடந்த சம்பவத்தை மறந்து விட்டார் என்றால் மறக்கவில்லை. அதை மறக்கடிப்பதற்காக இவர் எங்கு முதல்வராக இருந்தாரோ, இவர் எந்த டிபார்ட்மெண்ட்டை கையில் வைத்திருந்தாரோ அதே டிபார்ட்மெண்ட் இன்று வேறொரு முதலமைச்சர் கையில் சென்றவுடன் அந்த டிபார்ட்மெண்ட் மேல முன்னாள் முதல்வர் குற்றம் சாட்டுகிறார். இதே இந்நாள் முதல்வர் முன்னாள் முதல்வர் கையில் அந்த டிபார்ட்மெண்ட் இருந்த பொழுது அவரை அந்த முதல்வர் குற்றம் சாட்டினார். நாளை ஒரு முதல்வர் வரும் பொழுது இதே போல் ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது, தவறி நடந்துவிட்டால் அன்று எதிர்கட்சியாக இருக்கும் இந்நாள் முதல்வரோ இல்லை முன்னாள் முதல்வரோ புதிய ஒரு எதிர்கட்சி தலைவரோ ஆளும் அரசை இதே குற்றச்சாட்டை வைப்பார். காலம் காலமாக நீங்கள் குற்றச்சாட்டை வைத்து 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 இதை உங்கள் அரசியல் லாபத்துக்காக உபயோகப்படுத்தி கொண்டால் உங்களுடைய அரசியல் லாபத்திற்காக இந்த சம்பவங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்கிறீர்களோ என்ற அச்சம் எங்களை போன்ற சாமானியர்களுக்கு தோன்ற ஆரம்பிக்கிறது. இதற்கு ஒரு முடிவை கொண்டு வர வேண்டும். என்னோட ஆட்சியில் நடந்தது, உங்கள் ஆட்சியில் நடக்கிறது, இதற்கு ஒரு முடிவு கட்டலாம் என்று எதிர்கட்சி தலைவர் தார்மீக அடிப்படையில் முதல்வரை சந்தித்து பேசியிருக்கலாம், அல்லது மீடியாக்களை சந்தித்து பேசியிருக்கலாம், அல்லது ஒரு அறிக்கையாவது விட்டிருக்கலாம். நான் இந்த முதல்வர் என்று குறிப்பிட்டு சொல்லவில்லை, எந்த முதல்வராக இருந்தாலும் சரி, இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டுவதை நிறுத்திவிட்டு நீங்களே உட்கார்ந்து, இது முக்கியமான பிரச்சனை. ஒரு உயிர் போகிறது என்றால் முக்கியமான பிரச்சனை. உங்களுக்கு வாக்களிக்கிறோம் என்றால் எங்கள் உயிரை பாதுகாப்பீர்கள் என்றுதான் வாக்களிக்கிறோம், எங்கள் உடைமைகளை பாதுகாப்பீர்கள் என்றுதான் வாக்களிக்கிறோம், எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நலன்களும் கிடைக்க வேண்டும் என்றுதான் உங்களுக்கு வாக்களிக்கிறோம். ஆகையால் முன்னாள் முதல்வராக இருந்தாலும் சரி, இந்நாள் முதல்வராக இருந்தாலும் சரி, இருவருக்கும் பொறுப்பு இருக்கிறது. காவல்துறையில் அதிகபட்ச தண்டனை நமக்கு தெரிந்து இந்த கஸ்டோடியல் டெத்துக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை என்னவென்றால் இடம் மாறுதல். இடம் மாறுதல் ஒரு மனிதனுக்கு மனமாறுதலை கொடுத்து விடுமா அல்லது புத்தி மாறுதலை கொடுத்து விடுமா? கொடுக்காது. ஒரு சில நாட்கள் மன உளைச்சலை வேண்டுமெல்லாம் தருமே ஒழிய ஒரு மனமாற்றத்தையோ ஒரு புத்தி மாற்றத்தையோ யாருக்கும், காவல்துறை மட்டும் சொல்லவில்லை, எந்த மனிதனுக்கும் கொடுக்காது. அது சிறிது நாட்களில் அது பழகி போய்விடும். துறை சார்ந்த நடவடிக்கை என்று சொல்கிறார்கள் அதை. இந்த துறை சார்ந்த நடவடிக்கையே கடுமையாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம். எந்த சிறையில் ஒருவர் அடித்துக் கொல்லப்படுகிறாரோ அந்த சிறை அதிகாரியை மாற்றாதீர்கள். அந்த சிறை அதிகாரியை அங்கேயே அதே சிறையில் அடையுங்கள். ஒரு குற்றம் நடப்பதை தடுப்பதற்காகத்தான் காவல்துறை. அதை தடுக்க மறந்த அல்லது மறுத்த அந்த காவல்துறை குற்றவாளியாகத்தான் கருதப்படும். சாமானியன் பார்வையில் சொல்கிறேன். இந்த குற்றங்கள் இனி தடுக்கப்பட வேண்டும் என்றால் யார் கையில் இந்த காவல்துறை மாறினாலும், யார் முதல்வராக இருந்தாலும் சரி, யார் கையில் அந்த அதிகாரம் இருந்தாலும் சரி, இப்படி ஒரு தவறு நடந்தால் அதற்கு சரியான தண்டனை வழங்க வேண்டும் என்ற ஆணையை பிறப்பியுங்கள். நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக சேர்ந்து இந்த குற்றங்களை தடுப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். இந்த குற்றங்கள் நடந்தால் இந்த ஆட்சியை கவிழ்ப்பதற்கு இந்த குற்றங்கள் நமக்கு உதவும் என்று தயவு செய்து நினைத்து விடாதீர்கள். போன ஆட்சி மாற்றத்திற்கு சாத்தான்குளம், பென்னிக்ஸ், ஜெயராஜ் மரணங்கள் உதவியதே, அதே போல இந்த ஆட்சியை மாற்றுவதற்கு ஒரு திருப்புவனம் Ajithkumar வழக்கு நமக்கு உதவ வேண்டும் என்று தயவு செய்து நினைத்து விடாதீர்கள். இப்படி ஒரு ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்றால் தயவு செய்து அது வரக்கூடாது என்று வேண்டுங்கள். நாங்கள் வேண்டுகிறோம். சாமானியனாக, ஒரு அரசியல்வாதியாக, எங்களின் முதல்வராக, எங்களது எதிர்க்கட்சி தலைவராக சற்று சிந்தித்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு ஆவணம் செய்ய வேண்டும். எந்த ஒரு ஏழை மட்டுமல்ல, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அனாதையாக இருந்தாலும் சரி, அதுவும் உயிர்தான். ஒரு உயிர் கூட இனி இந்த காவல் மரணங்கள் என்ற பெயரில் நடக்கக்கூடாது. சட்டப்படி என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமோ அதை எடுங்கள். அடிதடியில் ஈடுபடும் ரவுடிகளை அடக்குவதற்காகத்தான் காவல்துறை. காவல்துறையே அடிதடி நடத்தி ஒரு உயிர் போகும் என்றால், நான் பேசியதில் ஏதாவது தவறு இருந்தால் தயவு செய்து மன்னித்து விடுங்கள். அதில் உண்மை இருந்தால் உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.